அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை உலுக்கும் ஆணவ படுகொலை, நேற்று நடந்த கவினோட ஆணவ படுகொலை தான் இன்றைக்கி வந்து பேசும் பொருளாக இருக்குது. இது ஒவ்வொரு படுகொலை நடக்கிறப்பையும் இது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அடுத்த ஒரு நிகழ்வு நடந்த உடனே அது வந்து மறைஞ்சிடுது. இது தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து எங்கள் அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் velmurgan_t வந்து அவரோட இணையதளத்துலையும் சரி, அவர் வந்து நேற்று நெல்லையில் வந்து ஆய்வு போகிறப்ப அதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் அவர்களும் வந்து இதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக சாட்டை துரைமுருகன் பேசியிருந்தார். ஜாதிகள் கட்சி மூலயமா தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால தான் இந்த இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்குன்னு அவரோட யூடியூப் சேனலில் பேசியிருக்காரு. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ஜாதி கட்சி இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த சமூகத்தின் சார்ந்து இருக்க பிரச்சனையை அவங்களோட அரசுக்கோ அந்த மேலதிகாரி துறைக்கோ சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து அது வந்து தப்பான விஷயம் கிடையாது. ஜாதி கட்சியாக இருந்தாலும் அதை அதை வந்து எதுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்க? தான் சமூகத்தில் நடக்கிற ஒரு அநீதியை வந்து அவங்க நிலைநாட்டுறாங்க. அது வந்து மே மத்தியிலேயோ ஒரு மாநிலத்திலோ அவங்க சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதை நம்ம அதை அப்படி பார்க்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த தமிழ் சமூகம் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஏதாவது ஒரு கட்டமைப்பில் ஏதாவது ஒன்று மத ரீதியாகவோ ஒரு ஜாதி ரீதியாகவோ ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிகிட்டு இருக்கு. இந்த காதல் திருமணம் அப்படின்னாலே இந்த அந்நிய காலகட்டத்திலேருந்து இன்னிய வரைக்கும் அது ஒரு தொடர் நிகழ்வு நடந்துன்னு தான் இருக்குது. அது அவர் வந்து திமுக ஆட்சியில் தான் அப்படி நடக்குது, அண்ணா திமுக ஆட்சியில் நடக்கணும்னு கிடையாது. எந்த எந்த ஆட்சி நடந்தாலும் இது நடந்துன்னு தான் இருக்கும். புரியுதா? அது வந்து இது ஒரு தொடர்கதை, இதுக்கு ஒரு முடிவுன்றது மு முடியாத ஒரு விஷயம். அதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்த எங்கள் அண்ணன் வந்து velmurgan_tஆக இருக்கட்டும், அண்ணன் திருமாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த நிகழ்வை, இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே கட்சியை தவிர்த்து பொதுவான கண்ணோட்டத்தில் பார்த்து இது இதுக்கப்புறம் நம்மளோட தமிழ்நாட்டில் இந்தமாரி நிகழ்வு நடக்காமல் பார்த்துங்க. ரெண்டாவது வந்து அவங்க அந்த அண்ணன் வந்து பண்ணிவிட்டு நேராக போய் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகியிருக்காரு அப்படின்றாங்க. அவங்க அம்மாவும் சரி அவங்க அப்பாவும் சரி ரெண்டு பேருமே ஒரு காவலில் துணை ஆய்வாளராக இருக்காங்க. ஒரு சட்டத்தில் என்ன ஒரு அவங்க வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பாங்க கொள்வாங்க. அவங்களோட பேரண்ட்டு அவங்களோட பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லி வளர்த்துருக்கணும், இது இது சரி இது தவறுன்னு சொல்லி வளர்த்துருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு டிடியாக இருக்கட்டும், ஒரு ஆக்ஷன் கேஸு, ஒரு எந்த இதுவாக இருந்தாலும் ஒரு காவல்துறைக்கு போனால் அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்குது, அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா அவங்க என்ன பண்ணினா அவங்க பேரண்ட்டு அந்த பசங்களை நல்ல விதத்தில் வளர்த்துருக்கணும். இது இனிக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டில் இந்தமாரி செயல் செய்யாமல் இந்தமாரி நடக்காமல் நம்ம எல்லாரையும் பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஜாதியை த தவிர்த்து எல்லோரும் ஒரு மனித இனமாக இருக்கணுன்றதை என்னோடய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.